சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்க்கலாம். சின்ன நெல்லிக்காயை குக்கரில் போட்டு ஒரு விசில் அவிச்சிக்கோங்க. அதுக்காக அதை கழுவி அலசி குக்கரில் போட்டு அடுப்பில் வச்சுருங்க. ஊறுகாயை அவிச்சு எடுத்து வச்சுக்கிடணும். இனிமேல் தாளித்து வச்சிடணும், அவ்வளோதான். சட்டி சுடையும் எண்ணெயை ஊற்றிக்கிடணும். எண்ணெய் சூடாகையும் கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், வெந்தய பொடி. அதுக்கப்புறம் ஊறுகாய் அவிச்சு வச்ச நெல்லிக்காயை தட்டிடணும். ஏற்கனவே அவிச்சிட்டதுனால ரொம்ப நேரம் வைக்க வேண்டியிருக்காது. அதனால் வத்தப்பொடி எல்லாம் போட்டுறது நல்லது. வத்தல் பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அவ்வளோ போடுங்க. நான் 200 கிராம் நெல்லிக்காய்க்கு 3 ஸ்பூன் வத்தப்பொடி போடுறேன். புளிப்பு எடுக்கணும்னா உப்பு கொஞ்சம் நல்லா போடணும். அதனால் உப்பு தாராளமாக போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் குறைச்சி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அது ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சிட்டோம்ல, அதனால்.